ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கான தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை இரவுக்குள் இது மாதிரி செய்து பணம் வைக்கும் பர்சில் வையுங்கள், கடன் அடைந்தே தீரும் ஸ்ரீமத் சிதம்பர சுவாமிகளின் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். ஸ்ரீமத் சிதம்பர சுவாமிகள் அப்படின்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சித்தர். இவர் என்னன்னா, இவர் திருப்போரூர் முருகன் கோவிலை வடிவமைத்தவர் இவர்தான். இவரை நினச்சி நீங்கள் என்ன வேணால், இவருக்குன்னு ஒரு சந்நிதி இருக்குது, இவருக்குன்னு ஒரு அந்த பீடம், அந்த சமாதி அடைந்த இடம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது இருக்குது. ஸ்ரீமத் சிதம்பர சுவாமிகளின் பீடம்னு சொல்லி ஒரு இடம் இருக்குது. அது இல்லாமல் அங்கே ஒரு மலைக்கோயில் ஒன்று இருக்கும். அந்த மலைக்கோயிலில் அவர் அந்த அண்டர் கிரவுண்டு வழியாக உள்ள சுரங்கப்பாதைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த சுரங்கப்பாதை வழியாக கீழே மலையிலேருந்து கீழேயே கொடைஞ்சி வந்து முருகன் கோவிலை தினந்தோறும் வடிவமைத்துட்டு அங்கே போய் மேலே இருப்பாருன்றது ஒரு ஐதீகம் அங்கே சொல்வழியும் உண்டு. ஏன்னா அவருடைய அந்த சுரங்கப்பாதையும் இருக்குது. அந்த ஈஸ்வரன் கோவில் ஓம் பிரணவமலை அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த கோவிலை காட்டுவாங்க. திருப்போரூரில் அந்த கோவில் இருக்குது. இப்போ அந்த சுவாமிகளை நினைச்சு அவரே வடிவமைத்தார் முருகர். அப்போ அவரை நினச்சி நம்ம இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இப்போ என்ன இதுக்கு தேவைன்னா ஒரு பணம் வைக்கிற பர்ஸு வேணும், 101 ரூபாய் பணம் வேணும். அவர் படம் இருந்தால் வச்சுக்கோங்க, அப்படி இல்லைன்னா ஸ்ரீமத் சிதம்பர சுவாமிகள்னு மனசில் முழுவதும் அவரை நினச்சிக்கிட்டு இந்த நீங்கள் செய்ய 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 நம்மளுக்கு கடனே இருக்காதுங்க. நான் ஆல்ரெடி உங்களுக்கு வெள்ளை பரிகாரம்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ கூட நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். அந்த வெள்ளை பரிகாரத்தில் திருப்போரூர் முருகன் கோவிலில் குளம் இருக்கும், பெரிய வற்றாத குளம் இருக்கும். அந்த குளத்துல தான் இந்த மாதிரி பண அந்த போடுறது. இப்போ நான் இன்னொரு விஷயம் என்னென்னா, 101 ரூபா பணம் எடுத்திருக்கேன் இல்லைங்களா, அந்த 101 ரூபா பணத்து கூட ஒரு பிரிஞ்சி இலை, இந்த பிரிஞ்சி இலையில யாருக்கு நீங்கள் பணம் கொடுக்கணுமோ அவங்க பெயரை எழுதிடுங்க. 1 லட்ச ரூபா, 2 லட்ச ரூபா, 3 லட்ச ரூபா, எவ்வளோ தொகையோ அதை எழுதிடுங்க. 101 ரூபா பணம் வச்சுக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அவரை நினச்சும் செய்யலாம், முருகப்பெருமானை நினச்சி, முருகனை நம்பின உண்மை சொல்லுவாங்க, சுக்குக்கு மிஞ்சிய வைத்தியரும் இல்லை, சுப்பிரமணியருக்கு மிஞ்சிய தெய்வம் இல்லைன்னு சொல்லுவாங்க. அவரையே வடிவமைத்தவர் சிதம்பர சுவாமிகள். அதனால் அவரை நான் என்னுடைய தெய்வமாக நான் வணங்கிட்டு வரேன். அதனால் உங்களுக்கு அதை சொல்லணும்னு நினச்சேன். பணம் வைக்கிற பர்ஸ்லையும் கொஞ்சம் ஜவ்வாது பவுடர் போட்டுக்கோங்க. அந்த 101 ரூபாயிலையும் அந்த ஜவ்வாது பவுடர் போட்டுக்கோங்க. அந்த இலை இருக்கு இல்லைங்களா, பிரிஞ்சி இலை, இது மேலேயும் இந்த முழு விஷயம். இப்போ இந்த 101 ரூபா பணம் எதுக்குன்னா, அவருக்கு நீங்கள் கடன், இப்போ நீங்கள் ஒரு 1 லட்ச ரூபா கடன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளால் 1 லட்ச ரூபா எடுத்துன்னு போய் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை கொடுக்க முடியாது. இந்த எப்போ நீங்கள் செய்கிறீங்கன்னா இன்றைக்கி 8 to 9 நேரத்தில் செய்யுங்க. இதை அதை என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, காசு கூட இந்த பணத்தை, அந்த பணத்து கூட அந்த பிரிஞ்சி இலையை வச்சுருங்க. நல்லா அந்த அவருடைய பெயரை எழுதுங்க. கடன் அடைந்து விட்டதுன்னு முடிவு பண்ணிக்கோங்க. இதை நீங்கள் வைக்கும் பொழுது உங்கள் கடன் அடைந்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அவர் பெயர் எழுதி நம்ம வைக்கிறோம். யாருக்கு கடன் கொடுத்துருக்கோமோ அவர் பெயரை எழுதி நம்ம இதை வைக்கும் பொழுது கண்டிப்பாக கடன், இப்போ நீங்கள் அவருக்கு இது நீங்கள் கடன் அடைக்கிறதுக்கு உரிய ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு பரிகாரம் இந்த தாந்திரிகம் கூட. அந்த கடன் அடைக்கும் பொழுது இந்த பணத்தையும் சேர்த்து அடைத்து விட வேண்டும்.